ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது மனிதா மனிதா நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம். வணக்கம்
சார். நேற்றைய தினம் தேர்தல் தொடர்பான செய்தியில அந்த ஒப்புகை சீட்டு எண்ணுவது தொடர்பான உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கு தொடர்பாக நம்ம பேசியிருந்தோம். அதுல நேற்றைய தினம் விசாரணை எல்லாம் நிறைவடைந்திருக்கிறது. தீர்ப்பு மட்டும் தேதி குறிப்பிடாமல் நீதிபதிகள் ஒத்தி வச்சிருக்கிறாங்க. அதில் அவர்கள் சொல்லும் போது சந்தேகத்தின் பேர்ல தேர்தலை கட்டுப்படுத்துவதற்கு உத்தரவிட முடியாது அப்படின்னு ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த வழக்கு தொடர்பான போக்கை எப்படி பாக்குறீங்க? இன்னும் தீர்ப்பு மட்டும்தான் வரல, இவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
அதாவது ரெண்டு விஷயம் இருக்குது. சந்தேகத்தின் அடிப்படையில் தீர்ப்பு சொல்ல முடியாது, நிஜம்தான். ஆனால் இவங்க சந்தேகம் சொல்கிறாங்கன்னா அந்த சந்தேகத்துக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு இவங்ககிட்ட கேட்கணும். அந்த ஆதாரத்தை இவங்களால கொண்டு வர முடிஞ்சதுன்னா அதை ஏற்றுக்கணும். அதை விட்டுட்டு சந்தேகத்தின் அடிப்படையில் சொல்ல மாட்டேன்னு மட்டும் சொல்லக்கூடாது. இவங்களும் வந்து நாங்கள் வெறும் சந்தேகத்தை சொல்ல எங்ககிட்ட ஆதாரம் இருக்குது, please allow us to produce the authentic ப்ரூஃப்னு சொல்லி இவங்களும் சொல்லணும்.
ம்.
ஆனால் இப்போ போகிறத பார்த்தா அது மாதிரிலாம் ஒன்றும் சொல்கிற மாதிரி தெரியல.
ம். ஆ. அதான் அந்த கருத்துக்களை பார்க்கும்போது தீர்ப்பு எப்படி வரும் அப்படிங்கிற அளவு தான் தோணுது. ஆஹ் இந்த சைடு, அதாவது வழக்கு தொடுத்தவர்கள் ப தரப்புல இருந்து கண்ட்ரோல் யூனிட்டை வந்து மாற்ற முடியும் அப்படின்னு அவங்க வாதத்தை முன் வச்சிருக்காங்க. ஆனா நீதிபதிகள் சொல்லும் போது தேர்தல் ஆணையம் அதை மறுத்திருக்கு, மாற்ற முடியாதுன்னு சொல்றாங்க. அவங்க ஆத்தன்டிகேட்டடான ஸ்டேட்மெண்டா இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆஹ் இது இது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? ரெண்டு சைடும் ரெண்டு தரப்பானது சொல்றாங்க. ஆனா வந்து எது ஆத்தன்டிகேட்டட் அப்படிங்கிறது எப்படி எடுத்துக்கிறது சார்?
தேர்தல் ஆணையம் சொல்கிறதுனால ஒன்று ஆத்தென்டிகேட்டட் ஆயிராது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ஆ. இன்னும் அடுத்து கோடை விடுமுறை என்பது இருக்கு. இனி அடுத்தடுத்த தினங்கள்ல தீர்ப்புகள் வருது, எப்போ வருதுன்னு தெரியல. அது வந்தா அது தொடர்பாகவும் நம்ம பேசலாம் சார். ஆஹ் அடுத்ததாக சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக அஹ் தேசபக்தர்கள் அவர்கள் பயப்படுறாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து ராகுல் காந்தி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம்
அதாவது கடந்த சில தினங்களாக வந்து இடஒதுக்கீட்டு தொடர்பாகவும் அதே மாதிரி ஆஹ் சொத்துக்கள் தொடர்பாகவும் பிரதமர் Modi விமர்சனம் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதற்கு வந்து ராகுல் விமர்சனம் வைத்திருக்கிறார். ராகுலுடைய இந்த கருத்து என்பது ஆஹ் இதில் உண்மை இருக்கிறது அப்படின்னு பாக்குறீங்களா? உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஆமாம், உண்மை இருக்குது. Just as a sociologist, as a student of sociology நான் நினைக்கிறதுல உண்மை இருக்குது. அதாவது இப்போ பேக்வர்ட் கிளாஸஸ்க்கு மட்டும் ரிசர்வேஷன் புத்தாம் புதுவாக வச்சுருந்தோம்னா மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸஸ்ன்னு ஒன்று டெசிக்னேட் பண்ண வேண்டிய தேவையே இல்லாமல் போயிருந்திருக்கும்.
ம். ம்.
எதனால் வந்து மோஸ்ட் இதுன்னு சொல்லிட்டு பேக்வர்ட் கிளாஸஸ்ன்னு வச்சாங்க? ஏன்னா பேக்வர்ட் கிளாஸ்ன்னு வச்சதுல இந்த மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ்ல யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்களுக்குலாம் அதிகமான பலன் இல்லைன்னு பார்த்தாங்க. பேக்வர்ட் கிளாஸ்ல சில கம்யூனிட்டிஸ் மட்டும்தான் வருது. அதே மாதிரி இவங்க ஹிந்துத்துவா ஹிந்துத்துவன்னு சொல்லி எல்லா இந்துக்களும் ஒன்று சேருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா இந்த இந்துக்கள் என்று சொல்லப்படுபவர்கள் உட்பட இந்த நாட்டில் உள்ள எல்லாரும் எல்லாருலையுமே யாருக்கு எவ்வளவு பங்கு அதிகார பங்கீடு நடைபெற்றிருக்கிறது, அது positions in government, position politics, position in economic institutions எல்லாமே தெரிஞ்சிடும்.
ம். ம்.
அதை செய்யறதுக்கு இவங்க ஏன் பயப்படணும்? ஏன்னா இவங்க வந்து ஹிந்துத்துவாங்கிறத அடிப்படையில கொண்டு வந்துட்டு சில பேர் வந்து மற்ற பேர் மேல குதிரை சவாரி பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அது அடிபட்டு போயிடும்.
ம்.
அதனாலதான் பயப்படும்.
ம். ஆ. இப்போ இந்த தொடர்ச்சியான இந்த சொத்துக்கள் தொடர்பா அபகரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்றதாகட்டும், இடஒதுக்கீடுக்கு வந்து எஸ்சி, எஸ்டி மக்களுக்கான இட இடஒதுக்கீட்டுக்கு இஸ்லாமியர்களால் ஆபத்து, காங்கிரஸ் அதை செஞ்சிரும்னு சொல்றதாகட்டும், சாதிவாரி கணக்கெடுப்பை மறுதளிப்பதற்கான ஒரு முயற்சியை கிரவுண்ட்ல இருந்து கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா சார்?
ஆமா, இவங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் முட்டி மோத விடுவோன்னு பாக்குறாங்க. இது ரொம்ப டேஞ்சரஸான ஒரு ஆபத்தான ஒரு போக்கு, அசிங்கமான ஒரு போக்கு.
ம். ம்.
அது ரொம்ப தப்பு.
இப்போ இட இடஒதுக்கீடு தொடர்பா பேசும்போது சார், அ பாஜக எடுக்கக்கூடிய டோன் இடஒதுக்கீட்டை பாதுகாப்போம்ங்கிற டோன் தான் எடுக்கிறாங்க. ஆனா யதார்த்தத்துல அவங்க இடஒதுக்கீடுக்கு எதிரானவர்களாக இருப்பதாக விமர்சனம் இருக்கிறது. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க அதை? வெறும் எலெக்ஷன் அப்படிங்கிறத தாண்டி.
ஆமா, இடஒதுக்கீடு வைக்கணும்னு சொல்லிட்டு இப்போ ப்ரைவேட்டைஸ் பண்றாங்கன்னு சொல்லி வைங்க, அல்லது கவர்மெண்ட் சர்வீஸ் சர்வீஸை வந்து ஃப்ரான்ச்சைஸில் விடுறாங்கன்னு சொல்லி வைங்க.
ம். ம்.
இந்த கிளாஸ் ஃபோர் ஸ்டாஃப் எல்லாம் ஒரு காலத்தில் சொன்னாங்க, இத்தனை கிளாஸ் ஃபோர் தேவையில்லை, அதனால வந்து கிளாஸ் வந்து பியூன் ஜாப்னு சொல்லுவாங்க, அதனால வந்து இந்த கிளாஸ் ஃபோரே வேண்டாம், நாங்கள் பைய பைய அபாலிஷ் பண்ணிடுறோம், இப்போ இருக்கிறவங்க ரிட்டையர் ஆகும்போது கிளாஸ் ஃபோர் இருக்கக்கூடாது, அதை நாங்கள் வந்து சப்கான்ட்ராக்டில் விட்டுறோம்னு சொன்னாங்க. அந்த சப்கான்ட்ராக்டில் விடும்போது அங்கே வந்து இடஒதுக்கீடு கிடையாது. இதே மாதிரி இன்னைக்கு வந்து லேட்ரல் என்ட்ரின்னு சொல்லி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாலேயே வந்து deputy secretary, director, under secretary, joint secretary இவங்கெல்லாம் இப்போ லேட்ரல் என்ட்ரியில் கொண்டு வர போகிறாங்கிறாங்க.
ம்.
லேட்ரல் என்ட்ரினா என்னென்னா யூபிஎஸ்சி எக்ஸாம் தேவையில்லை, நாங்களே வந்து மார்க்கெட்லேருந்து எடுத்துக்கிறோம்.
ஆ.
அப்படி மார்க்கெட்லேருந்து எடுத்துக்கிட்டு அதுக்கு இடஒதுக்கீடு இருக்கா?
ஆ.
அதை பற்றி சும்மா இருந்தாங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்.
இடஒதுக்கீடுல இருந்து அர்த்தம். இது மாதிரி வந்து இடஒதுக்கீடு வேணும்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இடஒதுக்கீட்டை காலி பண்ணுறதை இன்னொரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதுதான்
ம். இப்ப தனியார் மயம் அப்படிங்கிறதும் கூட இடஒதுக்கீட்டை காலி செய்வதற்கான ஒரு முயற்சி தான் ஏன் சார்? இப்ப நூறு சதவீத இடஒதுக்கீடு இல்ல தொண்ணூறு சதவீத இடஒதுக்கீடு வரைக்கும் அறிவிச்சாலும் எல்லாத்தையும் தனியார் மயமாக்குறது அப்படிங்கிறதுமே கூட இடஒதுக்கீட்டை மறைமுகமா காலி செய்யற ஒரு முடிவு தான் எடுத்துக்கலாம் சார்? இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பா பாஜக அச்சப்படுவதற்கான காரணம் என்ன சார்?
அவங்களுடைய ஹிந்துத்துவங்கிற தியரி அடிவிட்டு போயிடும். இந்துக்கள்ங்கிற அடிப்படையில் எல்லாத்தையும் ஓட்டு வாங்குறது அடிவிட்டு போயிடும். அப்போ இந்துக்கள் இவங்க சொல்றவங்கள சில பேர் கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க, எங்களை இந்து இந்துன்னு சொல்லியே ஓட்டு போடணும்னு சொல்லி சொன்னியே, ஆனால் நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு பேக்வேர்டாக இருக்கிறத பற்றி நீ என்ன பண்ணணும்னு கேட்பாங்க.
ம். ஆ.
அது இவ்வளோ தூரம் பேக்வேர்டாக இருக்காங்க, மற்றவங்க ஃபார்வர்டாக இருக்காங்க அப்படிங்கிற உண்மையெல்லாம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கும்போது தான் தெரியும்.
ம். இந்த தேர்தலில் ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிற டாபிக் வந்து நல்ல ஒரு ஒரு ஆழமான விவாதத்த கிளப்பக்கூடிய ஒண்ணா மாறியிருக்கு. இடஒதுக்கீடு தொடர்பா இன்னும் விவாதங்கள் மையத்துக்கு வந்திருக்கு. அ நேற்று சிஎம் அவர்கள் இது தொடர்பா ஒரு கருத்து வெளியிட்டிருக்காங்க. சுதந்திரத்திற்கு பிறகு அ இடஒதுக்கீடு ஆபத்தில் இருக்கிறது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் திமுக சொல்லக்கூடிய சமூக நீதி கொள்கைகள் நடைமுறைப்படுத்தப்படும்னு உறுதிய குடுத்திருக்கிறாரு. அவருடைய அந்த ஸ்டேட்மென்ட் எப்படி பார்க்கிறீங்க சார்?
இடஒதுக்கீடு மட்டுமா ஆபத்துல போய்கிட்டு இருக்கு, ஜனநாயகமே ஆபத்துல போய்கிட்டு இருக்கு. அதனால அவர் சொல்றது முற்றிலும் உண்மைதான்.
ம்.
உள்ள உள்ள நிலவரத்தை பார்க்குறவங்களுக்கு தெரியும். நாங்கள் கவர்மெண்ட்ல முப்பத்தஞ்சு வருஷம் இருந்திருக்கோம். இந்த மார்க்ஸ் சொன்னார், wreck the system from within அப்படின்னு சொன்னார்.
ம்.
அது எதுக்காக சொன்னார்னா, சில பேருடைய ஏகாதிபத்தியம் இருக்கக்கூடாது, அப்படி ஏகாதிபத்தியம் இருக்கிறதா கவர்மெண்ட் இருக்கு, அதனால ரெக் the system from விதின்னு சொன்னாரு.
ஆமா. ம். ம்.
இப்போ நம்ம கான்ஸ்டியூஷன் வந்து கொஞ்சம் இந்த have knots இல்லாதவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகார பங்கீடு கொடுக்கறதுனால இவங்க wreck the system from within, அந்த கொஞ்சம் நஞ்சம் அதிகார பங்கீடு இல்லாம ஆக்கிரு அப்படின்னு சொல்லி இவங்க ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அவ்வளவு.
ம். இப்ப இந்த தேர்தல பொறுத்தவரைக்கும் Modi ங்கிற ஒற்றை பிம்பம் தான் வைக்கிறாங்க. ஒவ்வொரு காலத்திலயும் அது மாறி இருக்கு. அ பலர முன்னிறுத்த காலம் இருக்கு. இப்போ வெறும் ஒற்றை பிம்பத்தை முன்னிறுத்துவது அவர்களுக்கு வெற்றி குடுக்குமா சார்? Tamilnadu மாதிரியான மாநிலங்கள்ல பிரதமர் Modi படம் இல்லாம கூட பிரச்சாரம் நடந்திருக்கு.
கேரள Tamilnadu ல நிச்சயமா கொடுக்காது.
அதுக்காக.
இப்போ Modi வந்து Modi இஸ் கேரண்டின்னு சொன்னாங்க. உடனே முதல்வர் கேட்டார், உங்க பழைய கேரண்டில என்னாச்சுன்னு கேட்டோன்னே இப்போ அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க.
ம்.
மற்ற இடங்கள்ல வந்து Modi's கேரண்டிங்கிறது ஓரளவுக்கு செல்லுபடியான நிலைமை இருக்கு. ஏன்னா இவர் இவர் வந்ததுலேருந்து பத்து வருஷத்துல வந்து ரேஷன் பேக்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாத்துலையும் தன்னுடைய போட்டோவை போட்டார்.
ம்.
இப்போ இதுல வந்து இந்த கோவிட் இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிறதுக்கு ப்ரூஃப் வந்து காமிக்கல. நான் மலேசியாவுக்கு போனபோது அந்த ப்ரூஃபை காமிச்ச உடனே அந்த கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் வந்து இவர் ஆள்மாறாட்டம் பண்ணிட்டு வந்திருக்காருன்ட்டார். ஒரு நிமிஷம் படக்குன்னு ஆயிடுச்சு. என்னன்னு சொல்லி போயிட்டா அதுல வந்து Modi போட்டோ இருக்கு அந்த இதுல.
<laughs>
அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன், இல்லைங்க இது எங்க பிரைம் மினிஸ்டர் போட்டோ. அவன் என்கிட்ட கேட்குறான், இந்த பிரை உங்க பிரைம் மினிஸ்டருக்கு இதுல என்ன வேலைன்னா, அது அப்படி ஏதாவது கேட்டீங்கன்னா அவர்கிட்ட தான் கேட்கணுங்க, என்கிட்ட கேட்டு என்ன பிரயோஜனம், எல்லா இதுலையும் போட்டிருக்காரு.
ம்.
ஆனா இது மூலம் சக்சஸ்ஃபுல்லா தன்னுடைய இமேஜ் மட்டும்தான் நேஷனல் லெவல்ல வர்ற மாதிரி அவர் வந்து வச்சுக்கிட்டாரு. அதனால வந்து யூபி இந்த மாதிரி இடங்கள்ல வந்து அவங்க சொல்றதுல வந்து எவ்வளவு உண்மை இருக்கு எவ்வளவு உண்மை இல்லை அப்படிங்கிறது வந்து புரியிற அளவுக்கு மக்கள்கிட்ட போய் மெசேஜை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எதிர்கட்சிகளுடைய கடமை.
ம். ம்.
அதாவது ஜனநாயகம் வேரூன்றி விட்டது, எமர்ஜென்சியை தோக்கடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல, உண்மையில இந்த எழுபது ஆண்டு கால வரலாற்றை பார்த்தீங்கன்னா எப்பொழுதெல்லாம் தலைவர்கள் நேர்மையான தலைவர்களாக இருந்தார்களோ, ஜனநாயகத்தின் அடிப்படை உரிமைகளை காக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற தலைவர்களாக இருந்தார்களோ, அப்பொழுதெல்லாம் ஜனநாயகம் காக்கப்பட்டிருக்கின்றது. ஏன்னா இன்ன மக்களுக்கு வந்து ஜனநாயகத்தை காக்கணும், அது எந்த விலை கொடுத்தாவது ஜனநாயகத்தை நம்ம காத்துறணும் அப்படிங்கிற அந்த உத்வேகம் வந்து ஜனங்கள்ட்ட, ஜனநாயகத்தை பத்தின புரிதலே பல பேருக்கு இல்லை.
ம். ம்.
இது கசப்பான உண்மை, இதுதான் உண்மை.
ம். ம்.
அதனால இது சொல்லுவாங்கல்ல, the nation gets a government it deserves அப்படிம்பாங்க. அது மாதிரி போயிடக்கூடாது.
ம்.
நேற்றைய தினம் அ சத்தீஸ்கர்ல பிரதமர் Modi தேர்தல் பரப்புரையில ஈடுபட்டிருக்காரு சார். அவர் பேசும்போது சொத்து வாரிசுரிமை வரியை கொண்டு வருவதற்கு காங்கிரஸ் விருப்பப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, அமெரிக்கா மாதிரியான நாடுகள்ல இருக்கக்கூடிய நடைமுறை இங்கும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு காங்கிரஸ் வந்தான்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய இதை எப்படி பார்க்குறீங்க? காங்கிரசினுடைய அயலக அ பொறுப்பாளர் ஒருவர் அது பேசினதனால இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் சொல்வதாக செய்திகள் இருக்கு. நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அதை அவங்க இம்மீடியட்டாக டினை பண்ணிட்டாங்க. நாங்கள் அந்த இடத்துல சாம் பெத்ரோ தான் நினைக்கிறேன், அவர் நான் அந்த இடத்துல சொல்லலை அப்படின்னு சொல்லி இம்மீடியட்டாக சொல்லிட்டேன்.
ஆமா, ஆமா. அவர் தான் சார்.
இவங்க எப்பயுமே இப்படித்தாங்க, யாராவது ஒருத்தங்க எங்கேயாவது சொன்னதை வச்சுக்கிட்டு அதை வந்து இந்த இது பேனை பெ பெருசாலியாக்கி பெருசாலியை பெருமாளாக்குறதுங்கிற கதை இவங்க ரொம்ப அதிகமாக செய்வாங்க. அதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம். இப்போ அவரு சொல்
எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா, சரி வருஷத்துக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு என்னாச்சுன்னு யாரும் கேட்டக்கூடாது, அதை மறக்கடிச்சிடணுங்கிறது.
ம்.
அதனால எதிர்கட்சிகளுடைய டெக்னிக் என்னவா இருக்கணும்னா, என் my opinion, நீங்க முஸ்லீம்களுக்கு நாங்கள் சொத்தை பிரித்து கொடுக்குறோம்னு சொன்னீங்களே, இதெல்லாம் பொய்.
ம்.
எந்த ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில் சொல்றீங்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் பதில் சொல்றோம். உங்க பொய்க்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல மாட்டோம், ஆதாரம் இருந்தால் சொல்லுங்க.
ம்.
சரி மிஸ்டர் Modi அவர்களே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம பழைய விஷயத்துக்கு வருவோம். வருஷத்துக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு என்னாச்சு இப்படி கேட்கணும் மறுபடியும் மறுபடியும். இதை மறக்கடிக்கணுங்கிறதுக்காகத்தான் இவ்வளவு பண்றாரு.
ம். ம். அவரு நேற்று பேசும்போது சார், மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கொண்டு வதரு கொண்டு வருவதற்கு காங்கிரஸ் முயற்சி பண்ணுகிறது. இதன் மூலம் அம்பேத்கரின் முதுகில் குத்திவிட்டது காங்கிரஸ் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அ மத அடிப்படையிலான இடஒதுக்கீடு தொடர்பாகவும், அதே மாரி இப்ப அம்பேத்கர் தொடர்பா, அம்பேத்கரை பாதுகாப்பது தொடர்பா, இல்ல அம்பேத்கருடைய கருத்துக்களை நாங்க தான் கொண்டு போறோம் அப்படிங்கிற அளவுல பிரதமர் Modi பேசியிருக்கார். அத எப்படி பார்க்குறீங்க?
அதாங்க சில இதில் இப்போ முஸ்லீம்ஸ்லேயும் வந்து லெப்பை முஸ்லீம்ஸ் வந்து பேக்வேர்டு, நம்ம Tamilnadu டில் வந்து இது மாதிரி பேக்வேர்டில் அவங்களும் இருக்காங்க.
ம்.
முஸ்லீம்ஸ் வந்து ஜென்ரலாக சேர்க்கல. இப்போ பிஜே கர்நாடகாவில் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை வந்தது. இவங்க என்ன பண்ணாங்க, முஸ்லீம்களுக்காக இருக்கிற இடஒதுக்கீட்டை நீக்கிட்டு அதை நாங்கள் எஸ்சி கொடுக்குறோம்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் வந்து ரெண்டு ஏழைகள் மத்தியில் வந்து ரெண்டு எளியவர்கள் மத்தியில் சண்டையை முட்டி விடுற செயல். BJP அது மாதிரி ஆரம்பிச்சாங்க.
ம்.
அதனால வந்து இதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீம்ஸ் பேக்வேர்டு பேசுறது முஸ்லீம்ஸ்க்கு பேக்வேர்டு, முஸ்லீம்ஸுக்கு ரிசர்வேஷன் பேசியிருக்கலாம். ஆனால் அதில் வந்து எல்லாருக்கும் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க.
ம்.
எனக்கு விவரம் தெரியாது. ஆனால் பொதுவாக யாருமே அப்படி செய்ய மாட்டாங்க.
ம்.
எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமாக வந்து முஸ்லீம்னாலே ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்துருந்தா அது தவறு தான்.
ம்.
இப்போ இவர் இந்த மாதிரி பொத்தாம் பொதுவாக சொல்றதை விட்டுட்டு ஸ்பெசிஃபிக்காக சொல்லட்டுமே.
ம்.
இவர் என்ன சொன்னாரு, உங்க தாலி த தங்கத்தில் உள்ள தாலியில் உள்ள தங்கத்தையெல்லாம் பிரிச்சு கொடுத்துருவாங்கன்னு சொல்லி சொன்னார். இதெல்லாம் எவ்வளவு கீழ்த்தரமான பேச்சு.
ம்.
இப்படியெல்லாம் இவர் பேசும்போது தான் நமக்கு தெரியுது இவர் சொல்றதுல எதை நம்புறது அப்படிங்கிற சந்தேகம் வருது. ஆனா ஒரு பிரதமர் லெவல்ல இருந்துகிட்டு இப்படிலாம் பேசக்கூடாது.
ம். ம். இப்ப இடஒதுக்கீடு விவகாரத்துல யாரை சார் நம்புறது?
பேசுறாரு
ரெண்டு பேருமே இடஒதுக்கீடு பாதுகாப்புன்னு தான் பேசுறாங்க. நடுநிலை வாக்காளர்களோ, இல்ல சாதாரண தினசரி அரசியல் நடவடிக்கையில ஈடுபடாம, பார்க்காம இருக்கக்கூடிய மக்களுக்கு இடஒதுக்கீட்டுல யார நம்புறதுன்னு ஒரு சந்தேகம் வரும்ல சார்?
இல்ல, இப்ப காங்கிரஸை நம்புவாங்க. ஏன்னா காங்கிரஸ் அந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் ஒரு காலத்துல இடஒதுக்கீட்டுல வந்து ஏன் ஓபிசி ரிசர்வேஷன்லேயே அவங்க வந்து ரொம்ப உற்சாகமா இல்லை ஒரு காலத்துல.
ம்.
ஆனா இப்போ வந்து அவங்க உற்சாகமா இருக்கிறது காரணம், இந்த ten percent reservation for economically பேக்வேர்டுன்னு சொல்லி வச்சபோது அது மேல் ஜாதிக்காரங்களுக்கு மட்டும்னு சொல்லி இவங்க ஆர்டர் கொண்டு வந்தாங்க BJP.
ம்.
அதனால மேல் ஜாதிக்காரங்க கம்ப்ளீட்டா வந்து BJP பக்கம் போயிட்டாங்க. இந்த அரசு வந்து நம்முடைய நலன்களை பாதுகாக்கும் அரசுன்னு சொல்லி.
ம்.
அப்ப இவங்க யார்கிட்ட போவாங்க?
ம்.
காங்கிரஸுக்கு ஒரிஜினலா இருந்த ஓட் பேங்க் வந்து upper caste, S C, S Ts and minorities. இதுதான் அவங்களுடைய பெர்மனன்ட் ஓட் பேங்காக நைன்டீன் செவன்டி செவன் வரைக்கும் இருந்தது.
ம்.
இந்திரா காந்தி தோத்த நைன்டீன் செவன்டி செவன்ல கூட பெருவாரியான மக்கள் வந்து இந்த இனத்தை சேர்ந்த மக்கள் காங்கிரஸ் தான் ஓட்டு போட்டாங்க, அந்த எமர்ஜென்சியால் பாதிக்கப்பட்டவங்களை தவிர மற்றவங்க தான்.
ம். ம்.
ஆனால் அதுக்கப்புறம் வந்து நிலைமை தலைகீழ மாறி போச்சு. இப்போ முஸ்லீம்ஸ் வந்து முஸ்லீம்ஸ் ஓபிசிஸ் கூட சேர்ந்து இவர் முலாயம் சிங் யாதவுக்கும் இவருக்கும் லாலு பிரசாத் யாதவுக்கும் பக்கம் போயிட்டாங்க. பீகார், யூபிங்கிற ரெண்டு ஸ்டேட்ல வந்து போயிட்டாங்க.
ம்.
அப்பர் காஸ்ட் வந்து BJP பவருக்கு வருதுன்னு தெரிஞ்சோன்னு அப்பர் காஸ்ட் அங்கே போயிட்டாங்க. ஸோ மைனாரிட்டிஸ் போயிட்டாங்க.
ம்.
எஸ்சி எஸ்டி வந்து மாயாவதிக்கும் ராம்விலாஸ் பஸ்வானுக்கும் பின்னாடி போயிட்டாங்க. இப்போ காங்கிரஸுடைய ஓட் பேங்கே போச்சு.
ம்.
அதனால தான் அவங்க யூபிலையும் பீகார்லையும் பதவி இழந்துட்டு மறுபடியும் பதவிக்கு வரவே முடியாத சூழ்நிலை உருவாச்சு.
ம்.
இப்போ இவர் கார்கே வந்ததுக்கு அப்புறம் ராகுல் காந்தியுடைய மீள் உருவாக்கம்னு சொல்லலாம். He realises நம்ம வந்து இது மாதிரி வந்து இப்படி இருக்கக்கூடாது, ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக நம்ம ஸ்டாண்ட் எடுக்கணும் அப்படின்னு வந்ததுனால கொஞ்சோண்டு லெஃப்ட் ஆஃப் சென்டர் இருந்த காங்கிரஸ் வந்து இப்போ ரொம்ப லெஃப்ட் ஆஃப் சென்டருக்கு போயிட்டாங்க.
ம். ம்.
அதனால இனிமே அவங்க வந்து அதுல இருந்து மாறுவாங்கன்னு சொன்னாங்க. மாறுறதுக்கு அவங்களுக்கு வழி கிடையாது. Politically also for their survival.
ம்.
இனிமே அவங்க வந்து ஏழை எளியவர்கள் பக்கம் வந்து திரும்பணும், அவர்களுடைய வாக்கு வங்கியை தான் நம்பணும்.
ம்.
அது நாட்டுக்கு நல்லது.
ம்.
அந்த மாதிரியான ஒரு நிலைமை வர்றது. இப்போ இவர் அதே மாதிரி ஒரு வழியில BJP வந்து எக்ஸ்ட்ரீம் ரைட் ஆஃப் சென்டருக்கு போனது வந்து நல்லது. வலதுசாரி இடதுசாரி ரெண்டு கொள்கைகள் இருக்கு. மக்கள் பார்த்து தீர்மானிக்கட்டும் எந்த கொள்கை வேணும்னு சொல்லி.
ம். ம். ஆஹா. பிரதமர் பேசும்போது சார் ஐந்து ஆண்டுகளுக்கு ஐந்து பிரதமர் வருவாங்க, இந்தியா கூட்டணி ஜெயிச்சா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அர்த்தம் என்னன்னா, அங்க வந்து நிலையான ஒரு ஆட்சி, நிலையானதுன்னா உறுதியான ஒரு தலைவர் இருக்க மாட்டார்னு சொல்லியிருக்காரு. ஐந்து ஆண்டுகளுக்கு ஐந்து பிரதமர்னு இன்னும் அப்ப இந்தியா கூட்டணி தரப்புலயுமே சொல்லல. ஆனா இப்ப உறுதியான தலைவர், அதற்கான மதிப்பீடுகள் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இவர் BJP க்கு மட்டும் இல்லை, இந்தியா கூட்டணிக்கும் தலைவராகணும்னு ஆசைப்படுறாரு. அங்கே எத்தனை பிரதமர் வரணும்னு இவர் தீர்மானிக்கணும்னு நினைக்கிறாரு.
<laughs>
அவங்க பிரச்சனையை அவங்ககிட்ட விட்டுருங்களேன். ஒரு நாற்பது எம்பி கூட இல்லாமல் இருந்ததே இவர் கவுடா வந்து அவங்க வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக்கலையா, அல்லது அடுத்த ஐக்கிய குஜராத்தில் வந்து ஆக்கலையா?
ம்.
அதனால அவங்க பிரச்சனையை அவங்ககிட்ட விட்டுருங்க.
ம். ம். அடுத்து கார்கேவுடைய விமர்சனம் சார். அ அவருக்கு நேற்றைய பரப்புரையில பேசும்போது வாக்குறுதிகளை மறந்த பிரதமர்னு குறிப்பிட்டிருக்காரு. அவரு திசை திருப்பல்னு ஏற்கனவே பிரதமருடைய கருத்துக்களை சொல்லியிருந்தாரு. வாக்குறுதிகளை மறந்துட்டு பிரதமர் ஏதேதோ பேசிட்டு இருக்காருன்னு குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அ விரக்தியின் உச்சத்தில் அவர் இருக்கிறார், அதனாலதான் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காருன்னு சொல்லியிருக்காரு. உண்மையில் Modi யை பார்க்கும்போது விரக்தியின் உச்சத்தில் இருக்கிறாரா, இல்ல வெற்றி பெறுவோம்னு அதீத நம்பிக்கையில இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்களா?
ரெண்டும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதாவது முதல்ல இந்த தேர்தல் ஆரம்பிக்கும் போது அனௌன்ஸ் பண்ணும்போது இருந்த நம்பிக்கை இன்னைக்கு BJP க்கு அந்த அளவு நம்பிக்கை கிடையாது.
ம்.
அவங்க அந்நேரம் முந்நூற்றி எழுபதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தபோது நிச்சயமாக நம்ம முந்நூற்றி இருபத்தஞ்சு வாங்குவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருந்தாங்க. ஆனால் அது வந்து இன்னைக்கு அவங்களுக்கு அந்த நம்பிக்கை கிடையாது. இவர் சொல்ற மாதிரி விரக்தியின் உச்சத்தில் இருக்காருன்னா அவர் ஒரு ஒன்று சொல்லியிருக்காரு,
ம்.
உள்நாட்டு சதியும் வெளிநாட்டு சதியும் சேர்ந்து என்னை ஆட்சியிலிருந்து அகற்ற பார்க்குதுன்னு முதல் தரமா சொல்லியிருக்காரு. இது வந்து கொஞ்சம் பயத்துடைய அறிகுறி
அ. அந்த என்ன விஸ்வகுருன்னு சொன்னாங்களே சார்.
அப்படின்னு.
உலகம் முழுக்க எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தலைவர் அப்படிங்கிற அளவுக்கு பேசிட்டு, இன்னைக்கு உலகம் வந்து அவரை கீழிறக்குவதற்கு வேலைகள் செய்கிறதுன்னு சொன்ன மாரி இருந்துச்சு சார் அத பார்க்கும்போது. அ.
அதெல்லாம் அவங்களா தானே சொல்லிட்டாங்க. என் பையன் கூட தான் என்னைய உலகின் தலை சிறந்த கவிஞர்னு அடிக்கடி சொல்லுவார்.
ம்.
பாக்கெட் மணி வேணும்னு போறதெல்லாம் கேட்பாரு சின்ன பிள்ளையில. அப்பா உலக சிறந்த கவிஞர் நீங்க தான்ப்பான்னு சொல்லிட்டு பாக்கெட் மணி வாங்கிட்டு போவாரு. அதனால நான் வந்து உலகின் தலை சிறந்த கவிஞர் ஆயிர முடியுமா? அவங்களா சொல்லிட்டாங்க, அவ்வளவுதானே. உண்மையில விஸ்வகுருன்னு யாரையாவது சொல்லணும்னா அது வந்து மன்மோகன் சிங்கை தான் சொல்லணும்.
சார் அ
ஏன்னா மன்மோகன் சிங் வந்து கான்ஃபரன்ஸ்ல கலந்துகிட்டு வாஷிங்டனுக்கு போனவர். அங்கிருந்து திரும்புறதுக்கு, இந்தியாவுக்கு திரும்புறதுக்கு அவருடைய ஃபிளைட் ரெடியா இருந்தது. ஏர்போர்ட்டுக்கு போய்கிட்டு இருக்கிற நேரத்துல ஒபாமா வந்து ஃபோன் பண்ணார், தயவு செய்து திருப்பி வாருங்கள், தங்கள் ஆலோசனை எனக்கு தேவைன்னு. உடனே இவர் திரும்பி போனார். அதுதான் விஸ்வகுருங்கிறதுக்கான அடையாளம்.
ம். அ அகிலேஷ் யாதவ் மீண்டும் தேர்தலில் போட்டியிட இருக்கிறார். மக்களவை தேர்தல்ல. அ அவர் வந்து கன்னௌஜ் தொகுதியில போட்டியிடுவதற்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கு. அவருடைய இந்த திடீர் போட்டி அ அதனுடைய காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? வெற்றி வாய்ப்பை உறுதி செய்வது, இல்ல சீட்டுடைய எண்ணிக்கை அதிகரிப்பது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா அவருடைய இந்த திடீர் வருகை?
இல்ல, வெற்றி வாய்ப்பு உறுதியாக இருக்கிறது என்ற நம்பிக்கை.
ம்.
பிளஸ் சீட் எண்ணிக்கை ஒன்றும் அதிகமாகல. இவர் ஒருத்தர் ஜெயிச்சு வரும்போது அந்த ஒரு சீட் அதிகமாகல, அது ஒன்று.
ம். உத்தரப்பிரதேசத்துல காங்கிரஸ் உடனான கூட்டணி என்பது எப்படி இருக்கு சார்? அந்த செய்திகள் நீங்க ப ஏற்கனவே தொடர்பா நம்ம பேசியிருக்கோம்.
இல்லை, சரியா தான் இருக்கு, சரியா தான் இருக்கு, சரியா தான் இருக்கு.
ஆ.
அவங்க ரெண்டு பேருக்கு இடையில அண்டர்ஸ்டாண்டிங் சரியா தான் இருக்கு. ஃபீல்டுலையும் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இப்போ வந்து இறுகி இருக்கு. அது முக்கியமான விஷயம்.
ம். ம். ஆ இறுதியான ஸ்
ஆனால் BJP அங்கே வந்து லெஸ் ஃபோர்ஸ் இல்லை, BJP அங்கே ஸ்ட்ராங்காக இருக்காரு.
ஆ ஓகே சார். இறுதியான செய்தி சார். நியூஸ் லாண்ட்ரில நேற்று ஒரு செய்தி அ அது பேசலாம் தொடர்பா எடுத்து வச்சிருந்தேன். வடமாநில ஊடகங்கள்ல நடக்கக்கூடிய விவாதங்கள் அம் கிட்டத்தட்ட அ ஒரு ஆறு செய்தியாளர்களுடைய ஊடக விவாதங்கள மொத்தம் எடுத்து, அத அனலைஸ் பண்ணி ஒரு ஆர்டிகிளா அந்த நியூஸ் லாண்ட்ரி வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பிப்ரவரி ஒண்ணுல இருந்து அ ஏப்ரல் பன்னெண்டு வரைக்கும் நடந்த அ அந்த விவாதங்களை வரிசைப்படுத்தியிருக்காங்க. அதுல மொத்தம் அ Modi யை துதிபாடக்கூடிய விவாதங்களாக நூத்தி பதினாறு விவாதங்களும், அ எதிர்க்கட்சிகளை விமர்சனம் செய்யக்கூடிய அளவுல இருநூத்தி இருபத்தி நான்கு விவாதங்களும், இந்து முஸ்லிம் தொடர்பானதாக இருபத்தி நான்கு விவாதங்களும் நடந்திருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. நிறைய தரவுகள் என்பது இருக்கு. இல்ல எந்தெந்த ஆங்கர் எவ்வளவு விவாதங்கள் ஆன்டி ஆப்போசிஷனா வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்கள்லாம் கொடுத்திருக்கிறாங்க. அ வடம் வடமாநில ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் முழுக்க பாஜக கட்டுப்பாட்டுல போயிருச்சுன்னு நம்ம விமர்சனங்கள் வைக்கிறோம். ஆனா இயல்புல அ ஒரு சில செய்தியாளர்கள், இல்ல ஒரு சில நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள் அவர்களுடைய சுய விருப்பத்தின் அடிப்படையில நடக்குதா, இல்ல இன்ஸ்டிடியூஷனாவே BJP இதை கேப்சர் பண்ணிருச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இன்ஸ்டிடியூஷனில் கேப்சர் பண்ண மாதிரி எனக்கு தோணுது. இதுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா என்கிட்ட ஆதாரம் இல்லை. ஆனால் செய்திகள் வர்ற அடிப்படையில் வந்து பார்த்தோம்னா, வராத செய்திகளின் அடிப்படையிலையும் பார்த்தோம்னா, அதாவது இவருக்கு எதிர்ப்பான செய்திகள் எதுவுமே வரமாட்டேங்குது.
ம்.
இன்னைக்கு நேற்று இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இவர் வந்து யூஎஸ் போனார்.
ம்.
அங்கே பட்டேல் கம்யூனிட்டி உள்நாட்டில் வந்து எங்களுக்கு ரிசர்வேஷன் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவர் அங்கே வெளிநாட்டுக்கு போனது யூஎஸ்ல இருந்த பட்டேல் கம்யூனிட்டி இவருக்கு எதிராக வந்து அங்கே கிளர்ச்சி பண்ணார் மீட்டிங்ல, மீட்டிங் பிளேஸ்ல.
ஆ.
இதை பற்றி இந்திய நியூஸ் பேப்பர் ஒன்று கூட நியூஸ் போடல.
ம். Yes sir.
அப்போ நீங்கள் எந்த முடிவுக்கு வர்றீங்க?
ம்.
இப்போ மணிப்பூர்ல நடந்தது மற்றவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஊடகங்களுக்கு தெரியாமல் இருந்ததா?
ம்.
ஏன் மணிப்பூர் பற்றி நியூஸே வராமல் இருந்தது? அந்த ரெண்டு பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்ட அலங்கோலத்தை பார்த்ததுக்கு அப்புறம், அதுவும் சோசியல் மீடியால ஒருத்தர் போட்டார்.
ம். எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு அப்புறம் வந்த அந்த வீடியோ.
இந்த பத்திரிகையில என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஆமா ஆமா, இந்த பத்திரிகையில என்ன பண்ணிட்டு இருந்தாங்க நேரம்?
ம்.
அது இந்த நாட்டுல வந்து சுதந்திரம் பறி போச்சுன்னா சரி, Modi அளவுக்கு இந்த நாடு இந்த பத்திரிகைகளும் வந்து காரணமா இருப்பாங்க.
ம். கமெண்ட்ஸ் மட்டும் சிலது இருக்கு சார். அ நந்தகுமார் ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு.
ம்
பாலா சார் பாட்டு பாடி ரொம்ப நாளாகி விட்டது. தங்களால் முடிந்தால் பாடுங்கள் சார்ன்னு. அவர் நந்தகுமார் அவருடைய கருத்தை வந்து நான் மறுதளிக்கிறேன். நேற்றைய தினம் அவரை எப்படியோ பாட வச்சுட்டேன்.
ஆமா,
அதையும் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன் சார்.
Thank you. Jenraam போனோன்னு எல்லா இந்த இதுவும் பழுவும் இப்போ என் மேல விழுது. அவர் இருந்த வரைக்கும் அவர் கொஞ்சம் பாடிக்கிட்டு இருந்தார்.
<laughs>
அவர் போனதுக்கப்புறம் <laughs>
ஆ. மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. அ jenram media மற்றும் ஜிபி டாக்ஸ் நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை Manitha Manitha நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.